இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஒரு லாட்ஜில் பள்ளி மாணவியை அழைத்து வந்து பாலியல் தொல்லை கொடுத்த பள்ளி மாணவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு அறைகள் வழங்கிய அந்த லாட்ஜ் மேலாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விடுதி ஒன்றில் இளம் ஜோடி சந்தேகத்துக்கு இடமான வகையில் தங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கன்னியாகுமரி போலீசார் அங்கு சென்று தேடினார்கள். அப்போது 3 அறைகளில் இருந்து இளம் ஜோடிகள் சிக்கினர். இந்த நிலைமையில்தான் ஒரு தம்பதிகளிடம் நடத்திய விசாரணையில் அவர்களுக்கு 17 வயது என்பதும் 2 பேரும் +1 படித்து வருவதும் தெரிய வந்தது. அதன் பிறகு அவர்களிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். பின்னர் அந்த மாணவி அனைத்து மகளிர் போலீசில் ஒப்படைக்கப்பட்டார். தகவல் அறிந்ததும் பெற்றோரும் அங்கு வந்து சேர்ந்தனர். அந்த விசாரணையில் நாகர்கோவிலை சேர்ந்த 2 பேரும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டும் அதன் பிறகு செல்போன் சாட்டிங் மூலம் சந்தித்தவர்கள் என்றும் அதன் பிறகு நேருக்கு நேர் சந்தித்து காதலிக்க ஆரம்பித்தனர் என்றும் தெரிய வந்தது. இவர்கள் அவ்வப்போது தனியாக சந்தித்துக் கொள்வதும் வழக்கம். இந்த நிலைமையில்தான் கன்னியாகுமரி செல்வதாக அவர்களுடைய தோழிகள் மற்றும் நண்பர்களுடன் சென்றுள்ளார். அவர்களுடன் கன்னியாகுமரிக்கு வந்தவர்கள் லாட்ஜில் அறை எடுத்து தனிமையில் இருந்துள்ளனர். அதன் பிறகு அந்த மாணவியின் தாய் அளித்த புகாரின் பேரில் கன்னியாகுமரி அனைத்து மகளிர் போலீசார் +1 மாணவன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். மைனருக்கு அறை ஒதுக்கிய குற்றத்திற்காக லாட்ஜ் மேலாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியை சுற்றியுள்ள தனியார் ரிசார்ட்டுகளில் தம்பதிகள் சட்டவிரோதமாக தங்க வைக்கப்படுவதாகவும் இதனை தவிர்க்க போலீசார் தனித்தனியாக கண்காணிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.